Viewers, Nee Naan Kadhal next week new promo. Abhi வந்து ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கும் போது அப்போ வந்து அபி வந்து வேணும்னு இவனை வெறுப்பேற்றணும்னு சொல்லிட்டு முரளிகிருஷ்ணா வந்து அண்ணா அண்ணா அப்படின்னு கூப்பிட்டு அபி வந்து வெறுப்பேற்றிட்டு இருப்பாங்க முரளிகிருஷ்ணாவை. அப்போ முரளிகிருஷ்ணாவுக்கு செம டென்ஷன் ஆகுது. என்ன இவ என்ன அண்ணான்னு கூப்பிட்றாளே அப்படின்னு கோவப்படுறாங்க. அப்புறம் வந்து அண்ணா எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்ற மாதிரியெல்லாம் செம கிண்டல் பண்ணிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. கிண்டல் பண்ணிட்டு இருக்கதை பார்த்த முரளிகிருஷ்ணா சும்மா இருப்பாங்களா? இப்போ எப்படி நான் அண்ணான்னு கூப்பிடலான்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து போனோடனே அபியோட கையை பிடிக்கிறாங்க. எதுக்காக என் கையை பிடிக்கிற, விடு அப்படின்றாங்க. என்ன விடு, நான் உன்னை கல்யாணம் படிக்கும் போது மணமேடைக்கு வரைக்கும் வந்தனே, உன் பக்கத்துல உட்காந்தனே, அப்பெல்லாம் உனக்கு தெரியல, இப்போ நான் அண்ணான்னு வேற சொல்லிட்டு இருக்கேன்னுவாங்க. அப்படிதான் நான் கூப்பிடுவேன்றாங்க. ஏன்னா நான் உன்னை அண்ணான்னு மட்டும் தான் கூப்பிடுவேன்னுவாங்க. எப்படி நீ அண்ணான்னு கூப்பிடலாம்? இங்க பாரு அபி, என்னைக்கா இருந்தாலும் நீ எனக்கானவ, ஆனா நீ நீ என்னை அண்ணான்னு கூப்பிடுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல, இப்படியெல்லாம் கூப்பிடாத, நான் இப்படிதான் கூப்பிடுவேன், எனக்கு இப்படிதான் கூப்பிடவும் பிடிச்சிருக்கு அப்படின்னு உடனே கோவப்பட்டு அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. கையை விடுன்னு சொன்ன நான் விட மாட்டேன் அப்படின்னு ஆர்கியூமெண்ட் பண்ணவும் அங்க இருந்தா ராகவ வராங்க. டேய் மாமா கையிடுறா அப்படின்னு கத்துறாங்க. உன்னால மாமான்னு சொல்றதுக்கே தகுதி இல்லை, என்னடா உனக்கு என் பொண்டாட்டி மேல கை வைக்கிற அப்படின்ட்டு முரளிகிருஷ்ணா கிட்ட ராகவ் பயங்கரமா சண்டை போடுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.